Hello friends, Siragadikka Aasai. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம முத்து வந்து அப்படியே வேகமாக வந்து மீனா மீனான்னு கத்துவார். என்னங்க இங்கே தான் இருக்கிறேன், என்ன சொல்லுங்கன்னும் போது, என்ன உனக்கு விஷயம்லாம் தெரியுமா போது, எனக்கு என்ன தெரியும் போது, சும்மாலாம் நடிக்காத போது, சொல்லுங்க போது, உங்கள் அம்மா ஃபோன் பண்ணாங்களான்னு. எங்கள் அம்மா எனக்கு எதுவும் ஃபோன் பண்ணலையே போது, இல்லை இல்லை என்னை பார்த்து பேசுனாங்க, அதுக்கு தான் என்னை பேசின உடனே உனக்கு ஃபோன் அடிச்சிருப்பாங்களே போது, ஓ உங்ககிட்ட பார்த்து பேசினா எனக்கு ஃபோன் வந்துடுமா, போங்க நீங்கள் போது, இல்லை உங்கள் அம்மா ஒன்று சொன்னாங்க, உன் தங்கச்சி வந்து கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு சொல்கிறா, பண்ணால் அரவிந்தை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்கிறா போது, எனக்கு அவங்க கதையெல்லாம் வேண்டாங்க போது, என்ன இப்படி உன் தங்கச்சி கல்யாணம் வேண்டான்னு சொன்னால் நீ அப்படியே விட்டு கொடுத்துடுவியா, எதுவுமே நீ பேச மாட்டியா போது, வேண்டாம் விடுங்க, அப்புறம் உங்களுக்கும் எனக்கும் தேவையில்லாத பிரச்சனை வரணும். இல்லை இல்லை மீனா, அப்புறம் உன் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகலன்ட்டு நீ தானே வருத்தப்படுவேன்னு. உடனே இங்கே பேசி இருக்கிறத பார்த்தோன்னே மனோஜ் அப்படியே வேகமாக ஓடி வருவாருங்க. மனோஜோட வாயில பார்க்கும்போது அப்படியே ஸ்டிக்கர்லாம் போட்டு ஒட்டிகிட்டு இருக்கும். அந்த இடத்துல வந்து ரோகிணி வருவாங்க. இப்போ ஏங்க அவங்க பேசின்னு இருக்கும் போது நீங்கள் ஏன் வெளியே போகிறீங்க, அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது சொன்னோன்னு கதை கட்டுவாங்க, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாததுங்க. நபர் உடனே மோக்கம் பிடிச்சின்னு வந்துட்டான் பேர், நாங்கள் என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம், ஏன்டா மனோஜ் உனக்கு இந்த வேலைன்ட்டு முத்து கேட்குறாரு.